அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம் திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். புனர்பூச நட்சத்திரம் மாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள், ராசி மாசி மாதம் உண்டான பொதுவான ராசி பலன்கள். அது பொதுவாகவே ரொம்ப மென்மையானவங்க, நளினமானவங்க, நேர்மையானவங்க, வேகமானவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் தான். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் ஒரு பிரேக் டவுன் வந்திருக்கும். அந்த பிரேக் டவுன் இப்போ வந்து உடஞ்சி இப்போ ஒரு வளர் வளர்ச்சியான ஏறுமுகம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரம் பார்ப்பீங்க. வாழ்க்கையினுடைய ஒரு ஏறு ஏறுமுகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதிகமாக உங்களுக்கு நண்பர்களால் தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசி மாதத்தில் உண்டு. ஸோ நட்பு அப்படிங்கிற ரீதியில் பார்க்கும்போது நீங்கள் வந்து நண்பர்களை நட்புகளை ஒரு அளவோடு வச்சுக்கணும் அப்படிங்கிறது மாசி மாதத்தினுடைய தன்மை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. குழந்தை இல்லாதவங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நீண்ட கால திருமண தாமதம் அப்படின்னா குழந்தை அந்த திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி குழந்தைக்காக இயங்குற குழந்தை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு அதுக்கான அமைப்புகள்லாம் இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுடைய தாயார் உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்திக்க வேணும். அவங்களுடைய உடம்பு பாதிக்கக்கூடிய அமைப்புகள், ரொம்ப ஒரு உடல் ரீதியான பாதிப்புகளை சந்தித்து அதுக்கான அதிகமான செலவுகளை நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை முன்கூட்டியே, அதாவது ஒரு மலைக்கு முன்னாடி வலையை வீசுகிற மாதிரி நீங்கள் வீசி அதை காற்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நினச்ச காரியம் ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாதத்தில் நிச்சயம் உண்டு. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறது மூன்று வாரம் மூன்று கிழமைகள் ஏதேனும் ஒரு கிழமையில் சிவாலயம் போயிட்டு மூணு வாரம் மாலை பொழுதில் வில்வார்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.